யோபு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இதோ, தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக சில கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள் வந்து தாக்கும் போது, ஐயோ எனக்கு ஏன் தான் இந்த சோதனை வந்ததோ, நான் யாருக்கும் எந்த கேடும் செய்ததில்லையே, யாரை நான் ஏமாற்றி யாருக்கு அக்கிரமம் செய்தேன், எனக்கு போய் இப்படி நேரிடுகிறதே என்றெல்லாம் நம்மில் அநேகர் புலம்புவதுண்டு. ஏனென்றால் இப்படிப்பட்ட பாடுகள் வருகிறதென்றால் அங்கே அநீதி, அக்கிரமம் செய்த சில காரணங்கள் இருந்தாக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையே அநேகருக்கு இருக்கிறது. ஆனால் பாடுகள், துன்பங்கள் வருவதற்கு அப்படிப்பட்ட காரணங்கள் மட்டும் இருக்க தேவையில்லை. ஆம், பாடுகள் பல்வேறு காரணங்களாலும் பல்வேறு நோக்கத்திற்காகவும் வந்து நேரிடும். சில துன்பங்கள் இயற்கையானவையாக இருக்கும். அது பாகுபாடின்றி எல்லோர் மேலும் வரும். சில பாடுகள் நமக்கு தேவனோடு சரியான ஒரு உறவும் ஐக்கியமும் இல்லாததினால் வரலாம். சில துன்பங்கள் நாம் தீமை செய்யாதிருந்தும் நன்மை செய்ய தவறியதால் வரலாம். சில துன்பங்கள் நாம் தேவனோடு நெருங்கி வாழ்வதற்காகவும் அதன் மூலம் பல நல்ல அனுபவங்களை பெறுவதற்காகவும் வரலாம். எனவே சோதனைகள் எதுவாயினும் நான் என்ன தீங்கு செய்து இப்படி நேர்ந்துள்ளது என்ற கண்ணோட்டத்தோடு பார்க்காமல், தற்போது இவைகள் உணர்த்துவது என்ன, இவைகளை சந்திக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு அவைகளை அணுக வேண்டும். அது மாத்திரமல்ல, சோதனைகளின் வேளையில் நம்முடைய நீதியை நிலைநாட்ட விரும்பினால் பிரச்சனைகளுக்கான தீர்வை காண முடியாது. ஆம், எந்த ஒரு துன்பமானாலும் அதில் நலமான ஒரு தேவ நோக்கம் இருக்கும் என்ற விசுவாசத்தோடு நாம் அவைகளை சந்திக்க முயற்சி செய்ய வேண்டும். அப்போது நாம் சோதனைகளை மேற்கொள்வதோடு புதிய ஆசீர்வாதங்களையும் பெறுவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.